இல்லை, இப்போ இது ஒரு அவமானம் தானே தம்பி. நேற்று வரைக்கும் அவர் பாட்டுக்கு அவர் கூப்பிட்டு அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி நீங்கள் வந்து இனிமேல் பல்கலைக்கழகங்களுக்குள்ளே போக முடியாது. பல்கலைக்கழக நிர்வாக சம்பந்தமாக பல்கலைக்கழகங்களுக்குள்ளே போக முடியாது. ரைட். கல்லூரிக்குள்ளே போய் இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா இப்போ ஒருவேளை எனக்கு தெரிந்து அந்த கல்லூரிக்கே வந்து விளக்கம் கேட்டு போகும், கடிதம் போகும். எந்த கல்லூரியோ அந்த கல்லூரி எந்த பல்கலைக்கழகத்துக்கு அஃபிலியேட் ஆகிருக்கோ, அறிந்தேற்பு பெற்றிருக்கிறதோ அந்த பல்கலைக்கழகம் அனுப்பும். இந்த மாதிரி வந்து ஒரு கவர்னர் உள்ள இது பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் எப்படி அனுமதிச்சிங்கன்னு போவோம். பதில் என்ன சொல்கிறாங்கன்னு வரும். இல்லை அப்படின்னா அதுவும் அடுத்தாற்போல் RN ரவிக்கு அதுதான் கடைசியாக இருக்கும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் RN ரவியை வந்து நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், RN Ravi அல்லது ஆளுநர் என்பது நாம் பேச்சுக்கு பேசுகிறோமே ஒழிய இந்த ஆட்டமெல்லாம் யார் சொல்லி நடக்கிறது என்றால் மோடியும் அமித்ஷாவும் தான், பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். அவங்க வந்து இதை பற்றி கவலைப்படாமல் இருப்பாங்க அப்படின்னா அப்புறம் ஆளுநரை ஏற்கனவே நாகாலாந்துலேருந்து விரட்டி விட்டாங்க.